அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும், அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும், உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் ஜாதகம் பார்க்க போது கவனிக்க வேண்டியவை என்ன அப்படிங்கிறது ஒரு ரெண்டு பாயிண்ட்டு சொல்கிறேங்க. அனைவருக்கும் வணக்கம். எதுக்காக நான் இந்த சின்ன சின்ன பாயிண்ட்டை உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஜாதகத்தை பார்த்த உடனே பலனை உடனே சொல்ல முடியுங்க. அது வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். நல்ல ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு பேரும் நீங்கள் வாங்கலாம். அதுக்காகத்தான் நான் சின்ன சின்ன எபிசோடாக கொடுக்குறேன். இப்போ பார்க்கலாங்க. அதாவது ஜாதகம் பார்க்கும்போது என்ன ஓரை நடைபெறுகிறதோ அந்த ஓரை சார்ந்த பலன்தான் நடக்கும். இப்போ உதாரணமாக திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிக்கே வர்றாங்கன்னு வைங்க, ஏர்லி மார்னிங் 6 to 7னா சந்திர ஓரை, அதோட பலன்தான் நடக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வர்றாங்கன்னு வைங்க, சுக்கிர ஓரை 6 to 7, அந்த பலன் தான் நடக்கும். இல்லை 1 மணிக்கு 2 மணிக்கு 1 to 2க்குள்ளே வெள்ளிக்கிழமை வர்றாருன்னு வைங்க, அப்போவும் சுக்கிரனோட ஓரை நடக்குது, அந்த பலன் தான் நடக்கும். அதை நீங்கள் ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. ஓரை எப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே நான் ஒரு எபிசோடில் விளக்கமாக போட்டு காட்டியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு பிறப்பு ஜாதகத்தில் துலா ராசியில் சுக்கிரனும் சனியும் இருக்கார். துலா ராசிக்கு கோச்சாரராக வரும்போது கண்டிப்பாக அவருக்கு அதிகமான வருமானம் தொழில் மூலம் வரும், தைரியமாக சொல்லலாம். இன்னொருத்தரோட பிறப்பு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மேசத்தில் சுக்கிரனும் சனியும் இருக்காங்க. அது துலாத்தில் இருந்தது, இது மேசத்தில் இருக்குது. அவருக்கு அதே காலத்தில் ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா அதிகமான வருமானம் வரும் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னவருக்கு சொன்ன மாதிரி இவருக்கு சொல்லக்கூடாதுங்க. காரணம் என்னென்னா, அந்த சுக்கிரன் சனியோட கோச்சார கேது பயணம் செஞ்சிட்ருப்பார். ஆகவே அவருக்கு பணம் வருவதில் தடை ஏற்படும் அப்படின்னு தான் நீங்கள் பலன் சொல்லணும். பலனில் பார்க்கும்போது எந்தெந்த கோள்களுடன் எந்தெந்த கோச்சார கோள்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறது, அல்லது அந்த கோள்களுக்கு திரிகோணத்தில் எந்த கோள் பயணம் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நல்லா கவனித்து தாங்க பலன் சொல்லணும். அவசரப்பட்டு பலன் சொல்லக்கூடாது. அதை நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.